ஆண்டி கோத்தில் முருகனை இந்த படியேறி போகும்போதே மேல சுவாமி தரிசனம் பார்த்துட்டு கீழே வருவாங்க பாருங்க அவங்களை பார்த்து எப்படி இருக்காருன்னு இருக்காரு மனுஷாழ் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறது இயல்பு இவனே இவன் பாவத்தை தொலைக்க பழனி மலை மேல ஏறிக்கிட்டு இருக்கான் அங்க இருந்து பாவத்தை தொலைச்சிட்டு கீழே வர்றான் பாருங்க அவனை பார்த்து அவர் எப்படி இருக்காரு அப்படி இப்ப போக முடியாது என்னமா அவர் ஆண்டி கோலத்தில் இருக்காராம் உன் கதை அவ்வளவுதான் இவன் உடனே படி ஏறின பய கடகடன் கீழ இறங்கி வெளிய வந்துருவான் பழையபடி இட்லி இட்லி சாப்பிட்டு காஃபி குடிச்சிட்டு பழையபடி ஏறுவான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு இப்ப எப்படி இருக்காரு என்னவா ராஜ அலங்காரத்துல இருக்காரு உடனே குடுகுடுன்னு அந்த ராஜ அலங்காரம் முடிகிறதுக்குள்ள ஓடி போய் தரிசனம் பண்ணிடணும் போவான் பெரியோர்களே பூர்வ ஜென்ம புண்ணியம் செஞ்சிருந்தா மட்டும்தான் ஆண்டி கோலத்தை தரிசிக்க முடியும்